அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அனுசூயா, கற்பது தமிழ். இந்த பதிவில் நாம் காண இருப்பது சுவடியியல் தொடர்பான கருத்துக்கள். அதாவது ஓலைச்சுவடியிலிருந்து என்ன சொல்லுவாங்க, படியெடுத்தல் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அப்படி படியெடுத்து அதன் பிறகு அதனை நூலாக ஆக்குவார்கள். அப்படி அச்சுப்படி எடுக்கும் பொழுது ஏற்படுகின்ற பிழைகளை திருத்துகின்ற குறியீடுகள் என்னென்ன என்பது பற்றி டாக்டர் பூ. சுப்பிரமணியம் அவர்கள் தம்முடைய சுவடியியல் நூலில் தருகின்றார். அந்த கருத்துக்களை காண இருக்கின்றோம். அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். கண்டிப்பா வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அச்சுப்படி அதனுடைய திருத்த குறியீடுகள் என்னென்ன பார்த்தீங்கன்னாக்கா, இப்ப அந்த வார்த்தைங்க இருக்கும். அப்ப என்ன செய்வாங்க, இந்த மாதிரி ஒரு குறியீடு கொடுப்பாங்க. அதாவது இது போட்டு இப்படி அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பத்தி தொடங்குங்க, புதிய பேராகிராஃப் தொடங்குங்க அப்படின்னு அர்த்தம். அதில் நோன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி போட்டாங்கன்னாக்கா பத்தி வேண்டாம். அதே போன்று ஒன்று பி என்று கொடுப்பாங்க, அல்லது இப்படி கொடுப்பாங்க. அப்படி கொடுத்தா டெலிட்னு அர்த்தம். எனவே நீக்குங்க. அடுத்ததாக ஒரு சின்ன கோடு போட்டு இப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாக்கா அந்த இடத்துல சின்ன கோடு போடுங்க. அதே போன்று ஒரு இடைவெளி கொடுக்க வேண்டும். அதற்கு அதாவது சொல்லும் இன்னொரு சொல்லும் இன்னொரு சொல்லும் ஒன்றா சேர்ந்துருக்கலாம், இரண்டு சொற்கள். அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த இடத்துல எப்படின்னு சொல்லி போட்டு அதனுடைய சைட்ல பக்கவாட்டுல இந்த மாதிரியான கோட்டினை கொடுப்பார்கள். இது கொடுத்தாங்கனாக்கா இந்த இடத்துல ஸ்பேஸ் கொடு, அதாவது இடைவெளி கொடுக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போன்று எவ்வளவு இடைவெளி கொடுக்க வேண்டும், அதற்கு ஒரு எம் ஸ்பேஸ் போடுங்க. அது பார்த்தீங்கன்னாக்கா அந்த குறியீடு இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல ஒண்ணுன்னு சொல்லி போட்டாங்கன்னாக்கா ஒரு ஸ்பேஸ், எவ்வளவு ஸ்பேஸ் இருக்கணும் அதுக்கான அளவு. அல்லது நான்கு அப்படின்னாக்கா நாலுன்ற எண் இந்த இடத்துல நாலுன்னு போட்டுருக்காங்க. அது அதே போன்று பார்த்தீங்கன்னா சில எழுத்துக்கள் வந்து என்ன இருக்குன்னாக்கா உடஞ்சிருக்கும். அதனை வந்து இந்த மாதிரி போடுவாங்க, அந்த உடைந்த எழுத்தை மாற்றுங்க. அதே போன்று இது பார்த்தீங்கன்னாக்கா ராங் ஃபாண்ட் என்கின்ற பொருள். அப்ப தவறான அளவு எழுத்தை மாற்றுங்க. அதாவது என்ன அப்படின்னாக்கோ, இப்போ எல்லா எழுத்துக்கும் இப்போ இங்க பாருங்க ஒரே எல்லாமே ஒரே எழுத்தா இருக்கு இல்லையா, அளவு ஒரே மாதிரியான அளவு இருக்கு. இப்போ ஒன்று குறைந்த அளவில் இருக்கும், இன்னொன்று அதிக அளவில் இருக்கும், ஏதேனும் ஒன்று இருக்கும். அப்ப அந்த தவறான அளவு எழுத்தை மாற்றுங்க அப்படின்னாக்கோ எல்லாவற்றையும் ஒரே போன்ற எழுத்தாக அமைக்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து எழுத்தை தலைகீழாக போடுங்க. ஒரு எழுத்து வந்து இந்த மாதிரி இப்படி திரும்பி இருக்கும். அப்ப என்ன செய்வாங்க, அதை வந்து இந்த மாதிரி இப்படி போட்டாங்க அப்படின்னு சொன்னா இந்த நேராக்கு அப்படிங்கிற அர்த்தம். அடுத்து வரியை தொடர்ச்சியாக்குக. அதாவது இந்த மாதிரி இது எப்படி அப்படின்னாக்கோ, இப்போ உதாரணமாக்கோ இரண்டாவது வரி இருக்குன்னு வச்சாங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கோ நாலாவது வரி இருக்கும், அடுத்து மூணாவது வரி இருக்கும். இப்போ இதுல என்ன செய்வாங்க அப்படின்னா, இதனுடைய இந்த இரண்டாவது வரியினுடைய தொடர்ச்சி எங்க இருக்குன்னா இங்க இருக்கு. அப்ப இதை வந்து மேலே கொண்டு வரணும், இதை வந்து கீழே கொண்டு போகணும். அதான் இது.
சரிங்களா? இந்த மாதிரி போட்டாங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னா, இரண்டாவது தொடர்ச்சியாக இந்த வரியிலையும் அதனுடைய தொடர்ச்சியாக இந்த வரியிலையும் அமைத்தல் வேண்டும். அதான் வரியை தொடர்ச்சியாக்குக, அதாவது இரண்டாவது வரியினுடைய கருத்தினை தொடர்ச்சியாக்குக என்று பொருள். அடுத்து சொற்களை நெருக்கமாக்குக. அப்ப எழுத்துகளுக்கு நடுவுல இப்ப பாருங்க சிறு கோடுன்னு இருக்கு. அப்ப சீரு கோ ரு இது பாத்தீங்கன்னா எழுத்துக்கள் எல்லாம் பக்கத்து பக்கத்துல சரியான அளவு இருக்கு. ஒருவேளை இந்த சீ தனியா இந்த கோ இருக்கின்ற இடத்துல ரு வச்சுக்கோங்க. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னாப்போ இந்த மாதிரி கோடு போடுவாங்க. அது போட்டா என்ன அர்த்தம்னா ரெண்டு எழுத்துக்களை வந்து நெருக்கமாக்கு என்று பொருள். சரிங்களா? அதே மாதிரி சொற்களை பிரிக்க, இரண்டு சொற்கள் ஒட்டி இருக்கும், அதை வந்து என்ன செய்வாங்க பக்கவாட்டுல எல்லாமே அச்சு குறியீடு என்பது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நடு நடுவில் குறியீடுகள் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி பக்கவாட்டில் தான் குறியீடுகளை கொடுப்பார்கள். இப்படி குறியீடுகளை கொடுத்தாலும் சரி, அல்லது டெலிட் என்று கொடுத்தாலும் சரி, அல்லது இந்த இப்ப நம்ம பார்க்குற இந்த இப்படி போட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னாப்போ அந்த இடத்துல அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னாப்போ சொற்களை பிரிக்க, இரண்டு சொற்கள் இணைஞ்சிருக்கு அதை வந்து பிரி. இப்ப சொற்களை பிரிக்கின்ற சொல்லே வந்து ஒன்னா சேர்ந்துருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்ப என்ன செய்வாங்க, இந்த இடத்துல கோடு போட்டு விட்டுருவாங்க. பக்கவாட்டுல போய் அதோட குறியீடு இப்படி போடுவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்க, அதுக்கு நேரா வந்து இதை பார்க்கும்போது ஓ சொற்களை வந்து பிரிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கார். அப்ப சொற்களை பிரிக்க தனியாக பிரிப்பார்கள். இப்ப விடுபட்டதை சேர்க்க நம்ம எழுதுவோம் இல்லையா, காக்கா கால்னு சொல்லி சொல்லுவோம், இந்த மாதிரி எழுதணும். விடுபட்டதை சேர்க்க. அதே போன்று இப்ப எழுத்தை முன்பின் இடம் மாற்றுக அப்படின்னாக்கோ இந்த மாதிரியான குறியீடு. இப்ப இந்த எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னா தொடர் எப்படி தொடர்ச்சியாக ஆக்குகின்றோமோ அந்த மாதிரி இதை வந்து எழுத்தை முன்பின்னாக இடம் மாற்றுக. இப்ப வலன்னு இருக்கு, இந்த சொல் பார்த்தீங்கன்னாக்கா அச்சில வந்து லவன் இருக்கு. அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கோ இந்த இடத்துல ஒரு கோடு கொடுத்து விடுவாங்க. அதனுடைய பக்கவாட்டுல என்ன செய்வாங்க, இப்படி போட்டுப்பாங்க. ஓ எழுத்துக்கள் வந்து இடம் மாறிடுச்சு, அப்ப எழுத்துக்களை சரியாக ஆக்குங்க, அப்ப வல என்று அமைப்பார்கள். சரிங்களா? அடுத்து மேற்கோள் குறி சேர்க்க, அது என்ன செய்வாங்க அப்படின்னாக்கா இந்த மாதிரி ஒரு கோடு போட்டு, அதாவது மேற்கோள் குறி தொடக்க குறியீடாக இருந்தால் தொடக்கம், அல்லது நிறைவு குறியீடு இருந்தால் நிறைவு, அந்த இதனை குறித்தல். சரிங்களா? அடுத்து இது இரட்டை மேற்கோள் குறி, ஒட்டை மேற்கோள் குறி, அதற்கேற்ப அமையும். அடுத்து கால் புள்ளி சேர்க்க செமிகோலன் நம்ம சொல்லுவோம், அதான் கமான்னு சொல்லுவோம் அது. அடுத்து அரை புள்ளி சேர்க்க அது செமிகோலன். அடுத்து முட்டுப்புள்ளி சேர்க்க அதுக்கு முட்டுப்புள்ளி சின்னம். சரிங்களா? இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கோ அந்த எழுத்துக்களுக்கு நடுவில் இந்த மாதிரியான குறியீடுகள் கொடுக்க மாட்டார்கள். இந்த அச்சு எப்படி இருக்கின்றது என்றால் அதன் பக்கம் எந்த இடத்துல செய்யணுமோ அதுக்கு ஒரு கோடு மட்டும் கொடுத்து இது என்ன செய்ய வேண்டும் என்பதனை அந்த அச்சினுடைய தனி அந்த அந்த வரிக்கு நேராக அந்த பக்கவாட்டில் கொடுப்பார்கள். சரிங்களாப்பா? இப்ப இன்னும் சில குறியீடுகள் இருக்கின்றன. பாருங்க, வினா குறியீடுகள் சேர்க்க, அடைப்பு குறி சேர்க்க.
இடைவெளியை சமமாக்குக. அடுத்து வரியை நேராக்குக. வரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏறி இறங்கி இப்படி இருக்கும். அப்ப அதனை நேராக்குக. அடிக்குறிப்பு எண் தூக்குக. அடிக்குறிப்பு எண் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்ப மேற்கோள் இதெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா தூக்குகன்ற பக்கத்துல பார்த்தீங்கன்னா ஒண்ணுன்னு இருக்கும். அப்ப என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த மாதிரி எண் கொடுக்கும்போது அப்ப இந்த இடத்துல வரணும். மேற்குறிப்பு எப்பயுமே நம்ம பார்த்துக்கணும். மேற்குறிப்பு எண்கள்லாம் பார்த்தீங்கன்னா மேற்கோள் எண்கள்லாம் மேலதான் இருக்கும், பக்கத்துல இருக்காது. அதான் அடிக்குறிப்பு எண் தூக்குக. அதே மாதிரி அடிக்குறிப்பு எண் சேர்க்க, சில நேரத்துல சேர்க்காமல் விட்டு விடுவாங்க. அப்ப இந்த இடத்துல அதான் இடைவெளி சேர்க்க. அப்ப அடிக்குறிப்பு எண் இந்த இடத்துல போடாம இருக்கும். அப்ப இந்த இடத்துல நீங்க சேருங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதே போன்று இறங்கி இருப்பதை மேலே ஏற்றுக, ஏறி இருப்பதை கீழே இறக்குக. அதே குறியீடு தான் வலப்புறம் நகர்த்துக, இடப்புறம் நகர்த்துக. அதே போன்று இப்ப கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா சி காப்பி. அப்ப மூலப்படி என்ன இருக்கு அதை பாரு, அதை பார்த்து அதை செய்யலாம். ஏன்னா நிறைய சொற்கள் அல்ல நிறைய எழுத்துக்கள் திருத்தம் செய்ய வேண்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாக்கோ இந்த இடத்துல நல்ல நல்ல பட்டாபட்டான்னு இருக்கும். அதெல்லாம் நினைச்சவங்க சுருக்கமா சி காப்பி அப்படின்னு சொல்லி கொடுத்துருவாங்க. அப்ப அந்த மூலப்படி பார்த்து ஓ இப்படி செய்யணுமா அப்படின்னு சொல்லி அதன்படி சரியாக அமைப்பார்கள் இந்த அச்சுப்படி சேர்க்கின்றவர்கள். சரிங்களா? அடுத்து உள்ளதை மாற்ற வேண்டாம், அதை சேர்த்து இது அப்படியே இருக்கட்டும் அப்படின்ட்டு முன்வரிக்கு மாற்றுங்க. என்ன செய்வாங்க, கோடு போட்டு கீழ் அப்படின்னு சொல்லி போட்டாங்கன்னாக்கா இதை வந்து அந்த இடத்துல கொண்டு போய் சேரு அப்படின்னு அர்த்தம். அடுத்து பெரிய தலைப்பு எழுத்து போடுங்க, கேபிட்டல் லெட்டர் கேப்ஷன். மேல்தட்டை தலைப்பு எழுத்தாக்குங்க, அதாவது சிறிய எழுத்தாக மாற்று, அதை வந்து மே அதற்கு கீழே கொண்டு வா அப்படின்னு சொல்லி அண்டர் கேப்ஷன். அடுத்து கீழ்த்தட்டை தலைப்பு எழுத்தாக்குங்க, அதை வந்து லோயர் கேப்ஷன். அடுத்து ரோமன் எழுத்து போடுங்க, ரோம். அடுத்து சாய் எழுத்து ஆக்குக, இட்டாலிக். பிற குறிப்புகளை ஆங்காங்கு எழுதி அனுப்புதல் வேண்டும். ஒண்ணுமே வந்து இந்த மாதிரி சொல்லுக்கடையோ எழுத்துக்கடையோ கொடுக்க மாட்டாங்க. சொல்லுக்கடையோ எழுத்துக்கடையோ இந்த குறியீடு மட்டும்தான் இருக்கும். இது என்ன செய்ய வேண்டும் என்கின்ற குறியீடுகளை இந்த பக்கவாட்டிலும் அந்த பக்கவாட்டிலும் தான் கொடுப்பார்கள். சரிங்களா? அடுத்ததாக தலைப்பில் அச்சகத்துக்கு என்று குறிப்பிட்டு வேண்டிய கருத்துக்களை தனி தாளில் எழுதி அனுப்புக. சரிங்களா? என்ன செய்வாங்க, அச்சுப்படி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா தனி பேப்பர்ல இத்தனாம் பக்கத்துல இத்தனாவது பிழை இத்தனாவது வரியில இந்த சொல் என்றும் அந்த மாதிரி எழுதி அனுப்புதல் உண்டு. சரிங்களா? ஆக இந்த மாதிரி நம்ம அதாவது ஆஹ் மூல சுவடி இருக்கும் இல்லையா, ஓலைச்சுவடி இருக்கின்ற கருத்துக்களை அச்சுப்படி எடுத்து அதன் பிறகு அதனை நூலாக ஆக்குவதற்கு முன்னால் நடைபெறுகின்ற இந்த வேலைகள் நம்ம அச்சுப்படி திருத்த குறிப்புகள். சரிங்களா? இந்த மாதிரிதான் வந்து நம்ம இந்த பதிப்பு முன்னோடிகள் சொல்லுவோம். ஆறுமுக நாவலர், டாக்டர் உ வே சாமிநாத ஐயர், வே சதாசிவ பண்டாரத்தார் முதலானவர்களும் இந்த மாதிரி தான் அச்சுப்படி திருத்த குறிப்புகள் செய்திருக்கின்றார்கள். சரிங்களாப்பா? ஏற்கனவே நம்ம வந்து இந்த சுவடியியல் தொடர்பான கருத்துக்களை பார்த்திருக்கின்றோம். அதனுடைய லிங்கை இதனை இணைக்கின்றப்ப இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா? மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.